கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஹெல்மெட் அணிந்து பேரணியாக சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்திய கல்லூரி மாணவிகள். கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் போக்குவரத்து போலீசார் ஹெல்மெட் அணிவது, சாலை போக்குவரத்து விதிகளை பின்பற்றுவது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த வெட்டுமணி பகுதியிலிருந்து மார்த்தாண்டம் பேருந்து நிலையம் வரை விழிப்புணர்வு பேரணி நடத்தினர். இதில் கலந்து கொண்ட இந்து அறநிலையத்துறையின் கீழ் செயல்படும் குழித்துறை தேவிகுமாரி கல்லூரி மாணவிகள் பேரணியில் ஹெல்மெட் அணிந்து நடந்து வந்ததோடு ஹெல்மெட் அணிவதன் நன்மைகள் குறித்து பல்வேறு பதாகைகளுடன் கோஷங்களை எழுப்பிய வண்ணம் சென்றனர். இந்த பேரணியை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஸ்டாலின் கொடியசைத்து துவங்கி வைத்தார். வெட்டுவெந்தியில் துவங்கிய இந்த பேரணி காந்தி மைதானம் வழியாக மார்த்தாண்டம் பேருந்து நிலையத்தில் நிறைவடைந்தது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.